ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயஹம் பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 867வது நாமாவளி க்ஷய வினிர்முக்தா.
அஜாக்ஷய வினிர்முக்தா முக்தா க்ஷிப்ரப்ரசாதினி.
க்ஷயம் அப்படின்னா குறைவுன்னு அர்த்தம். க்ஷயம்னா ஒரு வியாதி. அது என்ன பண்ணும்னா அங்கங்களை தேய்த்து கொண்டே போகும், தேஞ்சு போகும். இந்த க்ஷயம்னா என்னன்னா, நம்ம உலகியல்ல சொல்லணும்னா இந்த மர வேலை பண்றாளோ இல்லையோ ஆசாரி, அவெல்லாம் என்ன பண்ணுவான்னா அந்த மரத்தை வந்து ஏதோ ஒரு கருவினால தேய்ப்பா, தேய்ச்சி அதை குறைப்பா. இப்போ கதவு பொருந்தலைன்னு வச்சுங்களேன், அது அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்த தேய்ச்சி குறைப்பா. அதுதான் க்ஷயம், குறைக்கிறது. அந்த மாதிரி பண்பிலிருந்து விடுபட்டவள் வினிர்முக்தா. முக்தான்னா விடுபட்டவள்னு அர்த்தம். வினிர்முக்தா. அம்பாளுடைய சரீரத்தை பத்தி இந்த நாமாவளி சொல்றது. அம்பாளுடைய சரீரம் என்ன அப்படின்னா க்ஷயமும் இல்லை, விருத்தியும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. அப்ப மற்ற சரீரம்லாம் ஆன்மாவை படுத்தி விடும். மற்ற சரீரம்லாம் எந்த வடிவத்தை யார் எடுத்துக்கிறாளோ அந்த வடிவமா அந்த தேவதை அவஸ்தைப்படும். தானே அந்த பண்பை உடைச்சுன்னு வெளியில வந்தாதான். எல்லாருக்கும் காத்திரத்துக்குள்ள போயிட்டோம்னா, இந்த உடம்புக்குள்ள ஆன்மா போயிடுத்துன்னா, இந்த உடம்பு என்ன பண்பை உடையதாக இருக்கிறதோ அந்த பண்பு உடையதாய் தன்னைத்தானே இந்த ஆன்மா கருதிக்கும். ஆனா அம்பாளுக்கு அப்படி இல்லை. அம்பாளை பத்தினா நாமாவளி இது க்ஷய வினிர்முக்தா அப்படின்னு சொன்னா அம்பாளுக்கு இருக்கிற உடம்பு அவளுடைய காத்திரம் உடல் தன்மை உடையது அல்ல. அப்ப மற்றவாளுக்கெல்லாம் அந்த காத்திரம் உடல் தன்மை உடையது. எப்படி அப்படின்னு கேளுங்க. ஒரு உதாரணம், நான் மரமா இருக்கேன். அப்படி மரமா இருந்தால் எனக்கு தேவையான பொருள் காத்து, கொஞ்சம் பூமி, அதுல இருக்கக்கூடிய தண்ணி, மேல இருக்கக்கூடிய உஷ்ணம் சூரியன்டேந்து வர்றது, இது என்னுடைய தேவையா இருக்கும், இதுதான் என்னுடைய வளர்ச்சியா இருக்கும். நான் அப்படியே வளர்ந்துட்டே போவேன் மரமா இருந்தேன்னா. இப்ப நான் பாம்பா இருக்கேன்னு வச்சுங்கோ, ஏதோ பால் ஏதோ ஒரு வஸ்துவை சாப்பிட்றேன், இல்லை எலி அந்த மாதிரி சாப்பிட்றேன், அது என்னுடைய வளர்ச்சி, என்னுடைய வாழிடம் புத்து நான் வந்து அப்படியே ஊர்ந்து போகும். இப்போ என்னுடைய உயிர் எருமையாவோ ஒரு பிற விலங்காவோ இருக்குன்னு வச்சுங்களேன், அப்ப என்னது அப்படின்னு கேட்டா அந்த விலங்கின் பண்பை உடையவனாய் இந்த ஆன்மா ஆகிவிடுகிறது. பொதுவா உடல் தன்மையை ஆன்மா தன்னுடைய தன்மை என்று கருதி கொள்ளுகிறது. ஆனா எறும்புக்கு இருக்கிறதும் யானைக்கு இருக்கிறதும் பன்றிக்கு இருக்கிறதும் மரத்துக்கு இருக்கிறதும் பறவைக்கு இருக்கிறதும் ஒரே உயிர் தான். ஆனா எந்த உடம்ப ஆன்மா எடுத்துக்கிறதோ அந்த உடம்பினுடைய பண்பை தனக்கு உள்ளதா அது நினைச்சுக்கிறது. சுபாவத்துல ஆன்மாவுக்கு அந்த பண்பு கிடையாது. ஒரு உதாரணம் பாருங்க, இந்த க்ஷயவினிர்முக்தாங்கிறதுக்கு மின்சாரத்தை வச்சு சொல்றேன், நான் இதை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். அதெல்லாம் அம்பாள் தான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். என்னன்னா, மின்சாரத்தை ஒரு ஏசிக்குள்ள செலுத்துறோம், மின்சாரத்தை ஒரு அயன் பாக்ஸுக்குள்ள செலுத்துறோம், மின்சாரத்தை ஒரு கேமராக்குள்ள செலுத்துறோம்னு வச்சுங்களேன். எந்த கருவியா இருந்தாலும் அது மின்சாரத்தால இயங்குது, அப்படிதானே? அதே சமயத்துல கரண்ட் திடீர்னு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எந்த விதமான பற்றும் இல்லாம அந்த கரண்ட் அது உள்ளேருந்து வெளில போயிடுறது. கருவிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உள்ள வரும்போது அந்த கருவியை இயக்குது. இந்த மின்னாற்றல் இல்லைன்னா அந்த கருவியே இயங்காம போயிடும். எப்படி சத்தம் போடாம கரண்ட் வெளியில போயிடுறதோ, அந்த கம்பியை விட்டு வெளியில போயிடுறதோ, அந்த சாதனங்களை எல்லாம் நிறுத்தி விட்டு சென்று விடுகிறது. எந்த விதமான பற்றும் அந்த கருவி கூட அதுக்கு இல்லை. ஆனா அந்த கருவியை அது இயக்கிறது. அந்த மாதிரி அம்பாளுடைய ஆன்மாவானது எந்த உடம்புக்கு உள்ளேயும் போயிட்டு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாம அதை இயக்கிட்டு சத்தம் போடாம வெளில வந்துடும். ஆனா நம்மளுடைய உடம்பெல்லாம் இருக்கு பாருங்க, அப்படி கிடையாது. உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டு வந்துடும். நம்மளால இது உள்ள போக முடியாது. ஒரு தடவை தான் இந்த யாக்கைக்குள்ள வர முடியும், வெளியில போயிட்டா திருப்பி உள்ள போக முடியாது. ஆனா அம்பாள் அதை செஞ்சிருவா. எத்தனை யாக்கைக்குள்ள வேணாலும் அவளால போக முடியும், எத்தனை யாக்கைக்குள்ள இருந்து வேணாலும் வெளியில வர முடியும். நம்ம ஒரு தடவை தான் இந்த யாக்கைக்குள்ள போக முடியும், ஒரு தடவை தான் வெளில போக முடியும். வெளியில போயிட்டா திருப்பி இதே யாக்கைக்குள்ள உள்ள வர முடியாது. இந்த யாக்கைன்னு உடம்பு, இந்த யாக்கைக்குள்ள வர முடியாது. அப்ப க்ஷய வினிர்முக்தா அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மாதிரி பிறப்பு இறப்பு உடையது இந்த யாக்கை, இந்த உடம்பு துன்பம், தேகம் சரீரம் அவ்வளவு பாடுபடுத்தும். ஆன்மாவினுடைய பண்பை திரிக்கும், தன்னுடைய வயத்துக்கு இழுக்கும்.
அதனாலதான் எல்லாரும் சிவ பூஜை பண்ணிருக்கா, அந்த யாக்கைய குறைக்கிறதுக்கு. கச்சவேஸ்வரர் அப்படின்னு சாமி பேரு. அந்த ஆமை வடிவத்தை எடுத்துட்டோம், அது வெளியில வரணும், அது நிவர்த்தி பண்ணிக்கிறது. மானுட வடிவத்தை எடுத்துக்கிறார் ராமர், அதை நிவர்த்தி பண்றார். ஏதோ ராவணன், அவருக்கு எந்த சௌக்கியமும் இல்லை, லோகம் சௌக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு வடிவத்தை எடுத்துட்டு இருக்கார். இது ஒரு நாடகம். அதனால ஒரு ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு விஷயத்த மக்களுக்கு வந்து சொல்றா, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து இந்த யாக்கையை எடுத்துட்டார், அந்த யாக்கையிலேருந்து வெளியில வரணும், அதுக்கு சிவ பூஜை. அந்த மாதிரி அம்பாள் உள்ள வந்து வெளியில போயிடுவா, மாட்டிக்க மாட்டா இந்த உடம்புக்குள்ள. இந்த உடம்பின் வயம் அவளின் வயம் உடம்பு இருக்கிறது, உடலின் வயம் அவள் இல்லை. போலீஸ்கார ஆளுக்கும் சிறையில தான் வேலை, குற்றவாளிக்கும் சிறையில தான் வேலை. ஆனா குற்றவாளி வெளில வர முடியாது. ஆனா போலீஸ்கார உள்ள போயிட்டு கையெழுத்து போட்டு வெளில வந்துருவா. அந்த மாதிரி எல்லா உடம்புக்குள்ளேயும் அம்பாள் வந்து உள்ள போயிடுவா. அப்ப சய விநீர் முக்தம், அதுக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாததா இருக்கணும், நிறைவு இல்லாததா இருக்கணும். குறைவும் நிறைவும் அவளுக்கு கிடையாது, குறையாது நிறையாது. ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு வழக்குலேருந்து இன்னொரு வழக்கு ஏத்துங்க, இந்த வழக்கு குறைஞ்சிருமா? இன்னும் அதுலேருந்து ஒரு வழக்கு ஏத்துங்க, 100 வழக்கு அப்படியே அதிகமாயிடுமா? அப்படியே கட்டை போட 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 அது வளையும். அப்ப எடுத்தா குறையாது, கொடுத்தா மிகாது. இப்ப இந்த அக்னியை கட்டை போட்டா வளர்ந்துரும்னு சொல்றோம் பாருங்க, அந்த பண்பும் அம்பாள்கிட்ட இல்லை. அதனாலதான் முற்று உதாரணமா அதை சொல்ல முடியல, நம்மளால புரிய வைக்க முயற்சி பண்றேன். க்ஷய விநிர்முக்தா அப்படின்னு சொன்னா தேய்வு மற்றும் வளர்ச்சி, மரணம், இந்த மாதிரி அவஸ்தையெல்லாம் அம்பாளுக்கு எப்பவுமே கிடையாது. ஆனா அம்பாள் நம்மள மாதிரியே ஒரு பெண் வடிவம் எடுத்துன்னு வரா, ஒரு ஆண் வடிவம் எடுத்துன்னு வருவா. தட்சிணாமூர்த்தி ரூபிணியமா குரு மாதிரி வந்துருவா. பஞ்சதசாட்சரி உபதேசம் பண்ற குருவை சொப்பனத்திலேயோ அல்லது நேர்லயோ அவ மந்திரம் ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவ வந்தா சாட்சாத் அம்பாள்னு புரிஞ்சுங்கோ. ஒரு பெண் வடிவம் தான் தாங்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை அவளுக்கு, அப்படியே பிரத்யட்சமா வந்துருவா. அதே சமயத்துல காயின்லாம் வச்சு விளையாடுறோமோ இல்லை கேரம் போர்டு, அதை கையை சுண்டி விடுறோம், நம்ம கையிலேருந்து ஒரு பவர் ஸ்டைகருக்கு போயிடுது. ஸ்டைகர் வந்து அந்த காயின் அடிக்குது, கரெக்டா போய் அந்த இலக்கை தள்ளி விட்டுருது. ஒரு இயக்கம் இந்த கையிலேருந்து அந்த காயினுக்கு மாறி, அந்த காயின்லேருந்து அந்த காயினுக்கு தள்ளி அதை தள்ளக்கூடிய இயக்கம் மாதிரி அம்பாள் ஒரு நொடியில உள்ளுக்குள்ள வந்து வெளியில போயிடுவா. அவளுக்கு இந்த க்ஷயம் உள்ள மாட்டிக்கிறது, முக்தம்னா விடுபடுறதுன்னு அர்த்தம், நிர்முக்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம், வி போட்டு நிர்முக்தம்னு போட்டா அதுக்கு இன்னொரு அர்த்தம், க்ஷய விநிர்முக்தம் அதுக்கு இன்னொரு அர்த்தம். இது ஒரு பெரிய 2 மணி நேரம் சொல்ல வேண்டிய விஷயம் இது, இந்த க்ஷய விநிர்முக்தாங்கிறது. அதை 8 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் சொல்லி எல்லாம் முடிச்சிட முடியாது. நம்ம வந்து ஒரு தூண்டுதல் ஒரு சொல்றோம், லலிதா சஹஸ்ரநாமத்துல இப்படி எல்லாம் ஒரு அற்புதம் இருக்கு, இந்த நாமாவளியை சொல்லுங்கோ நிறைய பலன் வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இப்ப க்ஷயம்ங்கிறது என்ன? குறைவு. வினிர்முக்தம்ங்கிறது மாட்டின்டாதானே விடுபடுறது.
இந்த க்ஷயமும் இல்லை, வினிர்முக்தாவும் இல்லை அவளுடைய சரீரம். ஆனா மற்ற எல்லா தேவதைக்கும் அது இருக்கு. எல்லா தேவதையும் அம்பாளை தவிர பாக்கி எல்லாருக்கும் இருக்கு. லலிதா சஹஸ்ரநாமத்தை பொறுத்த வரைக்கும் க்ஷய வினிர்முக்தா அம்பாள் ஒண்டிதான். பாக்கி எல்லாரா இருந்தாலும் அந்த காயத்துக்குள்ள மாட்டிப்பா. அந்த காயத்துக்கு உண்டான அஜ்ஞானம் அவளுக்குள்ள இருக்கும். அதை நிவர்த்தி பண்ணிதான் அவ வெளியில போக முடியும். ஆனா அம்பாளுக்கு அந்த மாதிரி இல்லை. அதெல்லாம் சரிதான். க்ஷய வினிர்முக்தான்னு நான் சொல்லிகிட்டே இருந்தா என்ன பலன் அப்படின்னா, எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தை வெற்றி அடைவதற்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்கும் இந்த நாமாவளி. படிக்க போறோம், அற்புதமான ஒரு வாத்தியார் அமைவார். ஒரு பயணத்துக்கு போறோம், அற்புதமான பாதுகாப்பான உட்கார்ந்துன்னு போற சௌக்கியமா இடம் கிடைச்சி போற ஒரு சூழலை அமைச்சு கொடுப்பா. சமைக்கிறோம், அற்புதமான சமையல், சுவை அற்புதமா இருக்கும். அந்த மாதிரி எந்த சூழல்லையும் அந்த காரியத்துக்கு உண்டான உடன்பாட்டு சக்தியா மாறி நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. காரிய சித்தியை தரக்கூடிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.